Village Dictionary வணக்கங்கள். இன்னைக்கு சாயந்தர நேரம் ஒரு கிராமத்தில் ஒரு வறட்சியான பூமியில் சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே என்ன நடக்குதுங்கிறத பார்த்துடலாம். என் கூட வரீங்களா? இயற்கை என்ன நடக்குதுங்கிறத பார்க்கலாம். நான் மட்டும் தான் போயிட்டு இருக்கேன், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். போலாமா? வாங்க, கிளம்பிட்டோம். சூரியன் வந்து மறையிறதுக்கு ரெடி ஆயிருச்சு. ஏத்தாப்புல ஒரு காலேஜ், ஒரு சிபி, நிறைய இப்போ கிராமங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய காலேஜ் வந்துருச்சு. அக்ரிகல்ச்சர் காலேஜில் வந்து எல்லாமே வந்துருச்சு. அக்ரிகல்ச்சர் காலேஜ், சிபிஎஸ்சி ஸ்கூலு எல்லாமே வந்துருச்சு. இங்கே ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி, இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வெறும் காடு தான். வறண்ட பூமியில் விளையக்கூடிய ஆவாரம் பூ வந்து ரொம்ப வீரியமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் இந்த இதை மருத்துவத்துக்கு நம்ம பயன்படுத்துகிறோம். ஆக்சுவலாக இங்கே பாருங்க, இது ரொம்ப வீரியமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த பூவு முக்கியமாக வறட்சியான இடங்கள், உங்களுக்கு தண்ணி இருக்கிற இடத்த விட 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 இங்கே இருக்கிறது நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, எடுத்துட்டேன். வாங்க அப்படியே கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்கு. துவர்ப்பு இருக்கு, துவர்ப்பு இருக்கு, கசப்பு இருக்கு, லைட்டாக இனிப்பு இருக்கு. இன்னும் கொஞ்சம் எடுக்கலாம். ம் உண்மையாலுமே டெய்லி ஃப்ரெஷ்ஷாகவே சாப்பிடலாம் போல இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடணுமா இல்லை காய வச்சு பொடி பண்ணி சாப்பிடலாமா? என்னை பொறுத்தவரை நம்ம ஒருத்தர் ஒரு முறை சொல்லுவாங்க காய வச்சு சாப்பிட்லாம். என்னை பொறுத்தவரை இதே இப்படியே சாப்பிட்லாம், ஒன்றும் பண்ணாது நம்மளுக்கு. இது நம்ம ஏரியாவில் அதிகமாக இருக்கக்கூடிய விஷயங்கள். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஆவாரம் பூ. அப்படியே போனோம்னா ஒரு பனைமரம் இருக்குது, தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. இந்த பனைமரம் ஆனா பெண்ணா பார்த்தலாமா? இந்த பனைமரம் வந்து ஆண் பனைமரம். எப்படி உனக்கு தெரியும்னு கேட்குறீங்களா? நான் சொல்கிறேன், இருந்தாலும் நீங்களும் உங்களோட கமெண்ட்ஸில் போடுங்க. இது ஆண் மரமா இல்லை பெண் மரமா? நான் நேற்று சென்னைக்கு போயிருந்தேன். நேற்று ஒரு வாரம் இருக்கும். சென்னைக்கு போனப்போ ஒருத்தர்ட்ட நான் கேட்டேன். என்ன கேட்டேன் அப்படின்னா, ஒரு நிமிஷம், வேப்ப மரம்னு கேட்டேன். அந்த தம்பிக்கு வேப்ப மரம் தெரியல. அதே மாதிரி முருங்கை மரம் கேட்டேன், முருங்கை மரமும் தெரியல. அவங்க படிக்கிறது பார்த்தீங்கன்னா பத்த படிப்பு, இங்கிலீஷெல்லாம் நல்லா தெரியும், மற்றெல்லாம் தெரியும். அந்த யதார்த்தமான விஷயங்கள் நிறைய தெரியல. வாங்க, அப்போது இந்த மரங்கள் வந்து எனக்கு எப்படி தெரியுதுன்னா, நான் கிராமங்களே இருந்ததுனால எனக்கு தெரிஞ்சிச்சா. ம் இன்னும் வாக்கிங் மாதிரி போகலாம், மணி ஆறு ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்காக நடந்துகிட்டு இருக்கேன். அங்கே தூரத்தில் பார்த்தீங்கன்னா மயில் இருக்கும். மயில் தெரியுதா? எனக்கு தெரியல. எனக்கு தெரியுது, உங்களுக்கு தெரியுதான்னு நீங்கள் தான் சொல்லணும். மயில் தெரியுதா?
இங்கே பாருங்க, ஒரு பெரிய காடு. என்ன காடு? ஆவாரம் பூ காடு. இங்கே பாருங்க, எவ்வளோ ஆவாரம் பூ இருக்கு தெரியுதா? ம், எவ்வளோ இருக்கு பாருங்க.